Hi friends, Krisha செய்கிற ஃபஸ்ட்டு sweetreceipe பால் பேணி.
Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Welcome.
Welcome to the channel.
Hi friends, இன்றைக்கி என்ன ரெசிபி பற்றி பார்க்க போகிறோன்னா sweetreceipe தான். இது வந்து ஒரு கிட்ஸு கூட இந்த ரெசிபியை நம்ம பண்ணுவாங்க. ஸோ அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்றதை Krisha காமிப்பா. மில்க் காமி Krisha. பால், ஒரு குளிர்ந்த ஆற வச்ச பால். நெக்ஸ்ட்டு வந்து இது என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது பால் பேணி. ஸோ இது எல்லா ஸ்வீட் ஷாப்லேயும் கிடைக்கும். ஸ்வீட் ஷாப்னா அர்ச்சனாஸ், அதே மாதிரி கங்கா ஸ்வீட்ஸ், எல்லா இடத்துலையுமே பால் பேணின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்வீட் சாமிக்கு வைக்கணுன்னாலும் சரி, ஒரு ஸ்வீட் செய்யணுன்னாலும் ஃபாஸ்ட்டாக நீங்கள் செஞ்சிடலாம். யாராவது கெஸ்ட் வந்தால் கூட பால் பேணி இருந்தால் இமீடியட்டாக ஒரு ஸ்வீட் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஸ்வீட்டுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் கூட ஆகாது. ஸோ அதை எப்படி செய்யணுன்றதை உங்களுக்கு காமிக்கிறோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து பால் பேணி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கணும். அந்த கிண்ணத்தில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மில்க் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சுகர் எவ்வளோ தேவையோ உங்களுக்கு சுகருக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். Krisha ஒரு 5 ஸ்பூன் சுகர் போடு. அதில் 5 ஸ்பூன்ஸ் போடு. 2 3 4 5, 5 ஸ்பூன்ஸ் போட்டாச்சு. ஸோ இப்போ அந்த மில்க் பார்த்தீங்கன்னா இது காய்ச்சி ஆற வச்சின பால். ஸோ இதை வந்து நீங்கள் சில்டு மில்காக கூட ஊற்றலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட ஊற்றலாம். ஃபுல் மில்கையும் போர் பண்ணிவிடு Krisha அதில். ஸோ இதை ஃபுல்லாக போர் பண்ணிவிட்டு, ஸோ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கிண்டிட்டு, you just stand, spoon வச்சு கிண்டிட்டு அதை அப்படியே நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதுதான். ஸோ ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா இது நல்லா ஊறிடும். ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நல்லா சில்னஸாக இருக்கும். ஸோ இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். நிறைய பேருக்கு இது இந்த ஆல்ரெடி நீங்கள் இந்த பால் பேணி சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு யாராவது இதை ட்ரை பண்ணலை அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். இது மெயினாக வந்து கிட்ஸுக்காக நம்ம பண்ணுற. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டெப்பு ஒரு சிம்பிள் தான். இது பால் கலந்துட்டு இதை ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து பால் பேணி ரெசிபி தயார். ரொம்ப எம்மியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
பண்ணி ரெடி.
இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு Krisha சொல்லுவாள். ஸோ அவளுக்கு வந்து பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும்.
எறும்பு இருக்கல்ல.
If you want எப்படி இருக்குது? டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு.
சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்கா? இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாமா?
ம்.
இணைப்பார். Okay, thank you. வந்து நம்ம கிட்ஸுக்காக செய்கிற ரெசிபி. ஈவன் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிக்கும். இதை நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Krisha, எல்லாருக்கும் thanks for வாட்சிங் சொல்லிவிடு.
Thanks for வாட்சிங்.